வாழ்க வளத்துடன். நான் Uma Srinivasan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அது என்ன எப்படி பண்ணுறதுன்றது பார்க்கலாம் வாங்க.
எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு இப்போ ஆறு வெங்காயம், பூண்டு பல் ஒரு அஞ்சாறு பூண்டு பல், ஜீரகத்தூள் நல்லா பெரிய ஸ்பூன் ஒரு ஸ்பூன். இது வந்து ஒரு இருபது கத்திரிக்காய்க்கு இந்த மசாலா சரியாக இருக்குங்க. சின்ன சின்ன கத்திரிக்காய் இருபது கத்திரிக்காய். இப்போ மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். இதோட கொஞ்சம் உப்பு உப்பு கருவேப்பிலை நல்ல வாசனையாக இருக்கும் அது. இதை போட்டு இப்போ நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் சொன்னதெல்லாம் அரைச்சிட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான், கெட்டியாக தான் அரைச்சிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ எல்லா கத்திரிக்காயிலும் சஃப் பண்ண மாதிரி நல்லா உள்ளே நல்லா, ஏன்னா கத்திரிக்காய் வந்து ரொம்ப வெட்டிடாதீங்க, வெட்டினீங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சமாக வெட்டிட்டு இதுக்குள்ளே எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து வச்சுக்கணும் அப்படி. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா உள்ளே அப்படி உள்ளே நல்லா இருக்கிற மாதிரி வச்சுட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா காயணும். இது வந்து பாருங்கள், இந்த கையில் சுரண்டி இப்படி எடுத்துருவேன். எடுத்துட்டு அரைச்சதுலேயே வெட்டியும் போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை தக்காளி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கடுகு, கொஞ்சம் வெந்தயம். இப்போ வெந்தயமும் இதாயிடுச்சு, கடுகும் வெடிச்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் போட்டுக்கிறேன். நீங்கள் கம்மியாக, நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு பேருக்குன்னா கம்மியாகவே நீங்கள் போட்டுக்கலாம். இதில் நச்ச பூண்டு ஒரு பத்து பல் போட்டுக்கிறேன். இன்னும் உங்களுக்கு பிடிக்கும் பூண்டு டேஸ்ட்னா இன்னும் கொஞ்சம் கூட ஜாஸ்தியாக போட்டுக்கலாம் நீங்கள். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது ஆறு தக்காளி போட்டுக்கிறேன். இதில் வந்து நான் எண்ணெய் ஜாஸ்தி ஊற்றிருக்க மாட்டேன், பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம இது கத்திரிக்காய் வறுக்கும் போது அந்த எண்ணெயோடு சேர்த்து தான் இதில் ஊற்ற போகிறோம். அதனால் எண்ணெயே ரொம்ப வேண்டாங்க அதுக்கு. இதில் கொஞ்சம் உப்பு, வெறும் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். இப்போ மல்லித்தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் காரம் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து கத்திரிக்காயிலையும் காரம் போட்டு வச்சுருக்கோம், அதனால் இதில் காரம் கம்மியாக போட்டிருக்கேன் நான். இப்போ இது நல்லா குழையணும். அதுக்கு முன்னாடி அரைச்சி வச்ச தக்காளியும் இதில் ஊற்றிக்கணும். நீங்கள் ரொம்ப எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா வந்து குழம்பு ஒரு மாதிரி சத சத சதன்னு நல்லா இருக்காது. அதனால் பாதியை வதக்கிக்குங்க. ஒரு ஒன்றரை தக்காளி மட்டும் அரைச்சி ஊற்றிக்கிங்கன்னா அந்த குழம்பு வந்து திக்னஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
இதுக்கு வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. நான் இந்த பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ கத்திரிக்காயை போட்டுடலாம். பாருங்கள், ஜாஸ்தி ஊற்றிருக்கேன். ஏன்னா குழம்புல எண்ணெயை ஊற்றலை. ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட, ஒன் ஒரு டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் ஜாஸ்தி தான் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு இதில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காயை இதை போட்டுடலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனாவே கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி தாங்க வேணும். இவ்வளோ ஊற்றிருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. எல்லாமே போட்டேன். அதை மெதுவாக திருப்பி திருப்பி விட்டு உடையாமல் அந்த கத்திரிக்காய் வந்து பிரியாமல் அப்படியே வேக வச்சு எடுக்கணும். இப்போ இதில் இருக்க மசாலாவை அப்படி குழம்புல நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், திருப்பி திருப்பி விட்டு இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இது வந்து வெளியெல்லாம் உங்களுக்கு மசாலா இருக்காது. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல மசாலா இருக்கும். அதை காமிக்கிறேன். கத்திரிக்காய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா மசாலா அப்படி நிற்கும் உள்ளே. இப்போ இங்கே வந்து கிண்டிட்டேன். இப்போ இதில் தேவையான அளவு புளி ஊற்றிடணும். தேவையான அளவு தாங்க, அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு. ரொம்ப புளிப்பு பிடிக்குன்னா கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிக்கலாம். இல்லை கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா இதாக ஊற்றிக்கலாம். அப்படி வந்து நீங்கள் அன்றைக்கே சாப்பிட போகிறவங்க நிறைய பேர் வராங்க, இது இந்த மாதிரி வச்சா வராதே நிறையா அப்படின்னு நினச்சிங்கன்னா, தக்காளியாக போடணும் நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா, இதில் நீங்கள் தேங்காய் பாலுங்க நல்லா கெட்டி பால் எடுத்து ஊற்றிக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து அன்னைக்கே சாப்பிட்ணும். இது வந்து நல்லா ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். இதை இது புளி ஊற்றிட்டேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணி, நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா குழம்பு வேணும் நம்மளுக்கு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் இந்த கத்திரிக்காயை எண்ணெயோட, இதுதாங்க கலர் கொடுக்குறதே. ஏன்னா அந்த கத்திரிக்காய் இருக்கிற மசாலாலாம் அந்த எண்ணெயில் வந்து சேர்ந்துருக்கும். அப்போ அந்த கலர் நல்லா கொடுக்கும் உங்களுக்கு. முதல் இந்த கலருக்கும் இப்போ வித்தியாசம் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இப்போ அந்த சட்டியை கழுவி ஊற்றிடுறேன், இந்த கத்திரிக்காய் வறுத்த சட்டியை. இப்போ கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கத்திரிக்காய் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. பத்து நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் போதுங்க. கொதிக்க விட்டிங்கன்னா அது ஊறின மாதிரி நல்லாயிருக்கும் இந்த கத்திரிக்காய். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா இப்படி எண்ணெய் மேலே வந்து நிற்கணுங்க. அதில் தான் நான் ரொம்ப ருசியாக இருக்கும். இதில் இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் கசக்குன மாதிரி கருவேப்பிலையை போட்டு விட்டுடலாம். ஏன்னா வந்து இதில் இப்போ கொத்தமல்லி வேண்டாம், கருவேப்பிலை மட்டும் போதும். பாருங்க எவ்வளோ திக்காக குழம்பு திக்.
இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படின்னு பார்த்தோங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கத்திரிக்காய் வந்து அப்படி ஊறி போயிருக்கும் அந்த மசாலா தடவி வச்சு. ஆனால் ஒரு மணி நேரம், அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா அந்த கத்திரிக்காய் வந்து அந்த காரத்தை இதெல்லாம் இழுத்து ரொம்ப நல்லா இருக்கும்.
இது வந்து சின்ன கத்திரிக்காயும் பண்ண, சின்ன கத்திரிக்காயை வாங்கியும் பண்ணலாம், இல்லை கொஞ்சம் கரையும் சின்ன கத்திரிக்காய் வந்து என்ன தான் இது பண்ணாலும் வந்து அந்த எண்ணெயில் போட்டு வதக்கும் போது திரும்பி திரும்பி நான் சின்ன கத்திரிக்காய் தான் போட்டேன், திருப்பி திரும்பி வதக்கும் போது கொஞ்சம் கரையும் சின்ன கத்திரிக்காய். நீங்கள் கொஞ்சம் பெரிய கத்திரிக்காயே வாங்கி போட்டு பண்ணலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கட்டாயம் எனக்கு சொல்லுங்கள். இன்னொன்று வந்து இதில் வெல்லம் பிடிக்கணுன்றவங்க கொஞ்சம், நான் அதை போடுறதை நான் மிஸ் பண்ணிட்டோம், காமிக்கலை. வெல்லம் பிடிக்கணுன்றவங்க கொஞ்சம் அந்த குழம்புல வெல்லம் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்து கட்டாயம் எனக்கு சொல்லுங்கள். வாழ்க வளத்துடன்.